வாருங்கள் நேயர்களே, உலக பார்வைக்கு செல்லலாம். நம் அனைவர் மீதும் அந்த ஓரிரையின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சென்ற வாரம் உலகத்திலே நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் உள்ளது உள்ளபடி நிதர்சனமாக உங்கள் மத்தியிலே ஒப்புவிப்பதுதான் இந்த நிகழ்ச்சி என்பது நீங்களும் நாங்களும் அறிந்த ஒன்று. நிகழ்ச்சியினுடைய தலைப்புச் செய்தியாக நலம்தானா, உடலும் உள்ளமும் நலம்தானா? 10 நாட்களாக அதிபர் புத்தினை தீயாக தேடும் ரசிகர்கள்.
தொடர்ந்து இரண்டாவது முறையாக உலகிலேயே செலவு மிகுந்த நகரமாக சிங்கப்பூர் தேர்வு.
மீண்டும் மீண்டும் அமெரிக்காவில் கருப்பின இளைஞர் சுட்டுக் கொல்லப்படுகிறார்.
கைரோவுக்கு பதிலாக எகிப்தில் புதிய தலைநகரம், 50 லட்சம் குடியிருப்புகள் கட்ட திட்டம்.
தென்கொரியா அமெரிக்க கூட்டு பயிற்சி, வடகொரியா 7 ஏவுகணை தாக்குதல்.
தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டது நிரூபணம். மாலத்தீவு முன்னாள் அதிபர் முகமது நசீதுக்கு 13 வருட சிறை தண்டனை.
சிறிய மக்களை உலகம் மறந்து விட்டதா? கண்ணீர் விடுகிறார் பான் கி மூன்.
என் தோல்விக்கு காரணம் இந்தியா, யார் தெரியுமா? ராஜபக்சே சொல்கிறார்.
ஜெர்மனியில் முஸ்லிம் ஆசிரியர்கள் ஹிஜாப் அணிய இருந்த தடை நீக்கம் என்று பல்வேறு செய்திகள் காத்திருக்கிறது. எப்போதும் போல விமர்சகர்கள் வருவார்கள் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் மன்னிக்க வேண்டுகிறோம். ஏனென்றால் விமர்சனங்கள் வருவது என்பது இயல்பு. ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இன்றைக்கு நம்முடைய சகோதரர்கள் யாரையும் தொடர்பு கொள்ள முடியாமைக்கு வருத்தம் தெரிவித்துக் கொண்டு செய்திகளுக்கு செல்வோம். கண்டிப்பாக அடுத்த வாரம் இன்னும் பல பேரோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். முதல் செய்தியாக இடம்பெற்றிருப்பது ரஷ்ய அதிபர் புத்தினை பற்றி உள்ள செய்தி. புத்தினை பற்றி உள்ள செய்திக்கு முன்பதாக இங்கே ஒரு புதல்வனை காணவில்லை. காணாமல் இருக்கின்ற அந்த புதல்வனை தேடித்தரக்கூடியவர்களுக்கு பரிசு என்று அறிவிக்க வேண்டியது இருக்கிறது. காங்கிரசினுடைய தலைவி சோனியா காந்தி அம்மையாருடைய மகனார் ராகுல் காந்தியை சில மாதங்களாக காணவில்லை. நான் விடுமுறையில் செல்கிறேன், இது என்னமோ அரசியல் என்பது கார்ப்பரேட் கம்பெனி போன்றும் அதிலே வேலை செய்கின்ற CEO போன்றும் அவர் லீவெடுத்து விடுப்படுத்தி சென்றார். விடுப்படுத்தி சென்றவரை காணவில்லை. இதுவரையிலும் காணாமல் இருப்பதினால் சோனியா காந்தியை நிருபர்கள் துளைக்க என்னிடமே இந்த கேள்வியை கேட்கின்றீர்கள், அவர் வருவார், அவர்களிடம் கேளுங்கள் என்று கோபமாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். உங்கள்கிட்ட கேட்காம யார்ட்டமா கேட்க முடியும் என்று மக்கள் கேட்பதும் உங்கள் காதில் விழுகிறதா என்றால் காங்கிரஸை குழி தோண்டி புதைக்காமல் செல்லவே மாட்டார் ராகுல் காந்தி என்பதினால் இன்றைக்கும் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. குழியை தோண்டி கொண்டிருக்கிறார். அந்த குழியை எப்படி வடிவமைப்பது என்பதிலே அவர் நண்பர்களோடு லேப்டாப்பை வைத்து திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார், வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார். காங்கிரசினுடைய ஒட்டுமொத்த மக்களையும் உள்ளே புதைப்பதா அல்லது தலைவர்களை மட்டும் தனித்தனியாக புதைப்பதா? அப்படி தலைவர்களை புதைப்பதில் முதலிடம் யாருக்கு கொடுப்பது? EVKS இளங்கோவனுக்கு கொடுப்பதா, இல்லை தங்கபாலுக்கு கொடுப்பதா, இல்லை மற்றவர்களுக்கு கொடுப்பதா என்றெல்லாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறார் தமிழகத்தை பொறுத்த மாத்திரத்திலே. இது ஒரு பக்கம் என்றால் இதே போன்று ஒன்று ரஷ்யாவிலே நடந்து கொண்டிருக்கிறார். புத்தினை காணவில்லை. புத்தினை காணவில்லைன்னா ஏதோ காய்ச்சலாக இருக்கும், கருப்பாக இருக்கும், அதாவது கருமாரியாக இருக்கும் அப்படின்னா அவருக்கு காய்ச்சலாக இருக்கும்பா, 10 நாள் ஆளைய காணப்பா என்றெல்லாம் பயங்கர விவாதம் நடக்க தொடங்கிவிட்டது. தொடங்கிவிட்டதுக்கு அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் 11ஆம் தேதி கஸ்கிஸ்தானுக்கு போகணும். அந்த பயணம் ரத்து செய்யப்படுகிறது. ஏன்டா ரத்து செய்யப்படுதுன்னு யாருக்குமே தெரியலை. தொடர்ந்து ரஷ்யாவில் வந்து ஒரு பதற்றம் நிலவுகிறது. இந்த பதற்றத்தினுடைய உச்சகட்ட விளைவு என்னடான்னா, புத்தின் வந்து செத்து போயிட்டாரு, வெளியில் சொல்லாமல் இருக்கிறாங்க, மறைச்சி வச்சிருக்காங்க. நம்ம நாட்டில் கூட சொன்னோம் இல்லையா, இந்த மாறன் அவர்கள் முன்னாடியே இறந்துட்டாரு, வெண்டிலேட்டரை வந்து ஓட வச்சுக்கிட்டு இருக்காங்க, அது இன்னும் டிக்ளேர் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க இல்லையா.
அப்படின்ட்டு
அதுக்கு முன்னாடி வந்து எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொன்னார்கள் இல்லையா. அந்த மாதிரி ரஷ்யாவுடைய அதிபர் புத்தினும் செத்து போயிட்டாரு, ஆனால் செத்து போனதை இன்னும் டிக்ளேர் பண்ணாமல் இருக்கிறாங்க என்று சொல்ல பதறி துடித்து கொண்டு ரஷ்ய அரசு அவருடைய படங்களாக எடுத்து விட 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 எல்லா படங்களுக்கும் அதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு இருக்கானுங்க அங்க உள்ளவன்.
வெண்டிலேட்டர் இருக்கிறாரு அப்படின்னு. இது இப்படி, இது எப்படி?
அதெல்லாம் முன்னாடி எடுத்தது, இப்ப இல்லை, சும்மா காட்சியாக்கும் அப்படி என்று சொல்ல அந்த புகைப்படங்கள் வந்ததெல்லாம் போங்காட்டம், இது நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம் அப்படின்னு நிராகரித்திருக்கிறார்கள்.
ஆமாம்,
ஆனால் என்னடா சோதனை இது, நல்லா இருந்தாலும் சோதனை, நல்லா இல்லாட்டாலும் சோதனை. அதிபர்கள்லாம் அடிக்கடி வரணும், நம்ம அதிபர் மாதிரி இருக்கணும், நம்ம பிரதமர் மாதிரி இருக்கணும். பிரதமர் வந்தார் பாருங்க, மொரிசியஸ் போனார் பாருங்க, மொரிசியஸ்லேருந்து நேர இலங்கையில் சர்ன்னு வந்து இறங்கினாரு பாருங்க. இறங்குனது வந்து அதிகாலை விடிகாலையில் வந்து இறங்க, விடிகாலையில் இறங்கக்கூடிய உண்மையிலே வந்து இந்த ஆசிய பிரதேசத்தை பொறுத்த மாத்திரத்தில் நம்ம ஒரு வல்லரசு லெவலில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய அதிபர் தானே. நம்ம நாட்டில் பிரதமர்னாலே அதிபருக்குரிய அதிகாரம், ஜனாதிபதிக்கு தான் எந்த அதிகாரம் இல்லையே, ரப்பர் ஸ்டாம்ப் தானே.
அதிபர் அதிபர் தான்.
ஆனால் அந்த அவ்வளோ பெரிய ஆள் போகிறாரு. ஆனால் இங்கே பாருங்க, அதான் this the protocol. இந்த புரோட்டோகாலை வந்து ரொம்ப மைனூட்டாக பேணி ஆகணுங்கிறதுக்கு அதுக்கு ரொம்ப ஒரு உதாரணம் பாருங்க. சிறிசேனா வரல, இலங்கை அதிபர் சிறிசேனா வரல. அதுக்கு பதிலாக யார் வர்றா? ரணில் விக்ரமசிங்கே வர்றார்.
ஜனாதிபதி வர்றாரு, பிரதமர் வர்றாரு, கரெக்ட்.
இல்லை பிரதமர் வர்றார். என்ன ஜனாதிபதி வரல, பிரதமர் வர்றார். பிரதமர் வந்து பூங்கொத்து கொண்டு அழைக்கிறார். சிறிசேனாவை எங்கே போய் பார்க்க முடிகிறது? ஜனாதிபதி மாளிகையில் தான் காலையில் 9 மணிக்கு மேலே தான் போய் பார்க்க முடிகிறது. ஆனால் பார்க்கிறப்ப நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க. ரெட்டு, அதாவது சொல்வார்களே சிவப்பு கம்பள வரவேற்பு, 21 குண்டுகள் முழங்க இராணுவ அணிவகுப்பு நடத்தப்பட அழகாக நரேந்திர மோடி நம் பிரதமர் நடந்து வர்ற கையை அசைக்க, அது என்னன்னு தெரியல. அந்த நாட்டுக்கு போகிறப்ப எப்பவுமே ஷூட் கோட் போடாமல் வந்து ஜிப்பா டைப்பில் வந்து காவி ஜிப்பா போட்டுக்கொண்டு அதற்கு மேலே அங்கு வஸ்திரம் அணிந்து கொண்டு தான் போனார். ஒருவேளை அங்கே ராஜபக்சே வர்றப்ப சிவப்பு அங்கு வஸ்திரம் போட்டு வந்தார் இல்லையா, அதுக்கு பதிலாக இவர் நான் அங்கு வஸ்திரம் போட்டு வரேன்டா.
அதனால
அங்கு வஸ்திரம் போடுவது என்பது வந்து வடநாட்டு பழக்கம் இல்லை, ஆனால் தமிழ்நாட்டு பழக்கம். அதனால் தமிழர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு நினச்சிட்டாரா? ஏன்னா நம்ம மோடி வந்து சிறந்த ஒரு இதை வெளிப்படுத்துவார் இல்லையா, அங்கே வெளிப்படுத்த அவரை பாராளுமன்றத்தில் பேச வைக்க உண்மையிலேயே பாராட்டுகிறோம். நானும் தமிழன் என்ற முறையிலே, நாமும் தமிழர்கள் என்ற முறையிலே ஈழத்தமிழருக்காக நாம் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம் என்ற ரீதியிலும் கூட ஒன்றை பாராட்டியாக வேண்டும். அந்த பாராளுமன்ற கூட்டு அவையிலே நின்று கொண்டு அந்த பாராளுமன்றத்திலே மிக தெளிவாக சட்ட திருத்தம், 13வது சட்ட திருத்தம் நிகழ்த்தப்பட வேண்டும். எங்க போய் சிங்கத்தின் குகைக்கிலே உட்கார்ந்து கொண்டு சொல்கின்ற ஆற்றல் பாராட்டக்கூடிய ஒன்று. அதே போல தமிழர்கள் இன்னும் அந்த யுத்த பயத்திலிருந்து வெளியிலே வரவில்லை. அவர்களுக்கு அந்த பயம் கலைக்கப்பட வேண்டும். தமிழர்கள் வாழ்விலே, நீங்கள் ஈழத்தமிழர்கள் வாழ்விலே கவனம் செலுத்த வேண்டும். அவர்களுக்கு உரிய உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும். அந்த வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகளில் அவர்கள் குடியிருக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் அவர் நிகழ்த்தி இருக்கின்ற உரை. அதேபோல் மீனவர்களை பற்றி அவர் நிகழ்த்தியிருக்கக்கூடிய உரை, தமிழக மீனவர்களை பற்றிய அந்த நிகழ்வு எல்லாம் உண்மையிலேயே பாராட்டுகிறோம். என்னடா திடீர்னு இவனுங்க நரேந்திர மோடியை பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு கூட உங்களுக்கு எண்ணங்கள் வரும். நம்ம ஒன்றை தெளிவாக சொல்கிறோம், நல்லது நடந்தால் அது யாராக இருந்தாலும் பாராட்டுவோம். அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. நல்லது நிகழ்ந்திருக்கிறது. இது நல்லதா, தமிழர்களுக்காக இது எல்லாம் நடந்துருமா அப்படின்னு கேட்டீர்கள் என்றால் அது இல்லைங்க. ஆனால் அவங்க பாராளுமன்றத்தில் போய் நம்மளுடைய கருத்துக்களை வலியுறுத்தப்படுவது என்பது, நம்ம நாட்டினுடைய பிரதமர் பேசியிருக்கிறார் என்பது தமிழர்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருப்பதாகத்தான் நமக்கு படுகிறது. அது உண்மையிலே நல்லது நடந்தால் நம்ம வாழ்த்துவோம். அது யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா முதல் தடவையாக கிட்டத்தட்ட ராஜீவ்காந்தி 87ல் போனார். 87ல் போனதுக்கு அப்புறம் ஒரு பிரதமர் கூட இலங்கைக்கு செல்லவில்லை.
இது வரைக்கும் இலங்கை போனதே இல்லை.
இன்றைக்கு ஒரு பிரதமர் சென்றிருக்கிறார்.
வரவேற்க
கிட்டத்தட்ட 30 வருடங்கள் கேப்பில் போறார், ஒருத்தர் போறாருங்கிறதும் அதில் ஒரு நல்ல உரை நிகழ்த்தியிருக்கிறார். வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்து யாழ்ப்பாணத்துக்கு ரயிலை அவர்தான் அசைத்து துவங்கி வைக்கிறார். யாழ்ப்பாண தமிழர்களை தான் சந்திக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் சொல்லியிருப்பதும் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பதையும் வரவேற்போம். ஆனால் இது எல்லாம் ஒரு நாள் கூத்தாக அமைந்துவிடக்கூடாது, ஒரு நாள் நிகழ்வாக அமைந்துவிடக்கூடாது. ஏதோ போன இடத்திலே பேசினோம் வந்தோம் என்று இருந்துவிடக்கூடாது. இதற்கு மிக தெளிவான தீர்வாக எதுவாக இருக்க வேண்டும் என்றால் நல்லது நடக்க வேண்டும் என்பதையும் இந்த தருணத்தில் நம்ம சொல்லி வைப்போம்.
சொல்லி வைக்கிறோம்.
அந்த ஈழத்தமிழர்களுடைய அந்த உண்மையிலே அந்த வாழ்வியல் காப்பாற்றப்பட வேண்டும். புலம்பெயர்ந்து இருக்கின்ற என் தமிழர்கள் தன்னுடைய சொந்த மண்ணுக்கு செல்ல வேண்டும். அந்த மண்ணிலே அவர்களுடைய காலடிகள் பட வேண்டும். எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ போராட்டங்கள் புலம்பெயர்ந்து சிதறி கிடக்கின்ற உலகமெல்லாம் இருக்கின்ற அந்த தமிழன், அந்த ஈழத்தமிழன் ஒவ்வொருவனும் நேசிக்கிறான் அந்த மண்ணை. அந்த மண்ணை சென்று பார்க்க வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். அவனுடைய கனவு நிறைவேற்றப்பட வேண்டும். அப்படி புலம்பெயர்ந்த தமிழர்கள் இங்கே அந்த நாட்டுக்கு, தன் தாய் நாட்டுக்கு வருகின்ற போது அவர்கள் தடுக்கப்படக்கூடாது. அவர்களை தீவிரவாதிகள் போல, பயங்கரவாதிகள் போல பார்க்கப்படக்கூடாது. அவர்களுக்கு ஒரு புலிகள் என்று முத்திரையை குத்தி அவர்களை சிறையில் அடைத்து விடக்கூடாது. இதையெல்லாம் பிரதமர் தெளிவாக பேசிவிட்டு வருவார் என்று நினைக்கிறோம். அது நடக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய வேண்டுதல்.
இல்லை, நம்ம கூட இலங்கைக்கு போகிறப்ப அந்த வன்னி மண்ணை போய் மிதிக்கிறப்போ ஒரு விதமான பரவசம் இருக்கத்தானே செஞ்சது. எந்த அளவுக்குன்னா அந்த மண்ணுக்கு நமக்கு போகிறப்பயே வந்து ஒரு ஆசை, அங்கே போகணுமே, அந்த மண் எப்படி இருக்குது, இப்போ எப்படி சூழல் இருக்குன்னு பார்க்க ரொம்ப ஆர்வப்பட்டோம்ல. அப்போ சாதாரணமாக அந்த மண்ணில் பிறந்தவர்கள், அந்த மண்ணில் வாழ்ந்தவர்கள், அந்த மண்ணில் விவசாயம் பண்ணவர்கள் எல்லாம் திருப்பி அந்த மண்ணுக்கு போக கண்டிப்பாக ஆர்வப்படத்தான் செய்வார்கள். அது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. இருந்தாலும் அடுத்து பார்த்தோம்னா நம்ம பக்கத்தில் உள்ள நாடான சிங்கப்பூர்.
நான் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்லிக்கிறணும் என்றால் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படுகிறது.
ம்
என்ன பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படுதுன்னா, ரணில் வந்து மீனவர்களை சுடுவேன் என்று சொன்னது, அது ஒரு டிவிக்கு போயிட்டு நம்ம போன வாரம் சொன்னோம்.
ம் சொன்னோம்.
அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் பிரச்சனைக்குள்ளாகிட்டே இருக்குது. என்ன பிரச்சனைக்குள்ளாகுதுன்னா, அந்த ஈழத்தமிழ் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய அதே நேரத்தில் அந்த ஈழத்தமிழர்களை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு எச்சரிக்கையாக அமைய வேண்டும்.
சில அரசியல் கட்சிகள் கண்டிப்பாக
உண்மையிலேயே அவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீங்கள் வாருங்கள், நல்லதை நடப்பதற்கான ஒத்துழைப்பை அளியுங்கள். அதே நேரம் அங்கே ஈரற கலந்துதான் முஸ்லிம்களும் தமிழர்களாகிய என் ஈழத்தமிழ் மக்களும் வாழ்ந்தார்கள். இரண்டு பேரும் மீண்டும் அந்த நிலை நீடிக்க வேண்டும். மீண்டும் புலம்பெயர்ந்து சொந்த நாட்டிலேயே அகதிகளாக இருக்கின்ற முஸ்லிம் மக்களும் என் ஈழத்தமிழர்களும் ஓராக ஒன்று சேர்ந்து அந்த மீண்டும் அந்த இணக்கம், அண்ணன் தம்பி என்ற பாசம் நேசம் தொடர வேண்டும். அதற்கான முயற்சியை இந்த புதிய அரசாங்கம் செய்ய வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் சொல்ல விரும்புகிறோம்.
கண்டிப்பாக பல்வேறு திட்டங்கள் வந்து அவர்கள் போட்ட பல்வேறு திட்டங்களை இவர்கள் வந்து எடுத்துவிட்டு இந்த மக்களுடைய வளத்துக்காகவும் நலத்துக்காகவும் பல்வேறு சேவைகள் செய்வது வரவேற்கக்கூடிய விஷயமாக இருந்து கொண்டிருந்தாலும், பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய சிங்கப்பூர் மிக அற்புதமான நாடு, மிக அழகான நாடு. அங்கே நம்ம போய் ட்ரெயினில் உட்காந்து போனாவே பார்த்தாவே ருன்னு உட்காந்துட்டு எல்லாருமே போய்கிட்டு இருப்பாங்க. ஒரு புன்னகை கூட வந்து ஒரு ட்ரெயினில் வராது. அந்த அளவுக்கு கரண்ட் ஷாக் அடித்த மாதிரி தான் பயணம் செய்வாங்க. சுறுசுறுப்பான மக்கள் இயங்கி கொண்டிருந்த நாடாக இருந்தாலும் கூட மிக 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 சுத்தமான நகரமாக சிங்கப்பூர் இருந்து கொண்டிருந்தாலும் கூட இப்போ பார்த்தோம்னா ரொம்ப காஸ்ட்லியான சிட்டி, மனிதர்கள் வாழ்வதற்கு மிக மிக எக்ஸ்பென்சிவ் சிட்டி எதுன்னு பார்த்தா உலகத்திலேயே ஏறக்குறைய 140 நகரங்கள் வந்து ஆய்வு செய்யப்பட்டிருக்கு. ஆய்வு செய்யப்பட்டதில் சிங்கப்பூர் தான் நம்பர் 1 காஸ்ட்லியஸ்ட் சிட்டி. பலசரக்கு ஜாமான்லாம் பார்த்தா பல மடங்கு இருக்குது. எந்த அளவுக்குன்னா பாரிஸு, ஓஸ்லோ, ஜூரிச், சிட்னி ஆகிய நகரங்கள்லாம் அடுத்தடுத்த இடத்த தான் பிடிச்சிருக்கிற அளவுக்கு மிக மோசமாக இருக்குது. ஏன்னா ஒரு தோசை வாங்கி சாப்பிட்டோம்னா 250 ரூபா 300 ரூபா லிட்டில் இந்தியாவில் ஆகக்கூடிய மோசமான சூழல் வந்து சிங்கப்பூரில் இருக்கிறனால இங்கு சாமானியெல்லாம் வாழ முடியாது. அது மட்டும் இல்லாமல் கார் யார் வச்சிருக்க முடியும்னா சாதாரண மக்கள்லாம் கார் வச்சிருக்க முடியாது. ஏன்னா ஒரு கார்லேருந்து ஒரு ஏரியாவுக்கு போகணும்னா டோல் கண்டிப்பாக ஒவ்வொரு சாலைக்கும் தனி டோல் இருக்கும். நம்ம கட்டுறமோ இல்லையோ ஆட்டோமேட்டிக்காக மேலே இருந்தே டெலிட் ஆயிரும்.
கட்டாயிட்டே இருக்கும், கட்டாயிட்டே.
சாதாரணமாக வந்து சந்தோஷ ஐலாண்டுக்கு தமிழர்கள்லாம் போகிறாங்க, டூரிஸ்டாக போகிறாங்க. போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வாங்கி சாப்பிட்றதுக்கு பயந்துக்கிட்டே சாப்பிடுவாங்களாம். ஏன் பயந்துக்கிட்டே சாப்பிட்றாங்கன்னா அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது. 450 ரூபா 350 ரூபா அப்படிங்கிற சூழல் இருக்குது. ஒரு லாட்ஜ் சாதாரணமாக ஒரு 2 பேர் தங்கக்கூடிய ஒரு அறையை எடுத்தோம்னா 5000 ரூபா இந்திய காசுக்கு வந்து 5000 ரூபா 5500 ரூபா லிட்டில் இந்தியா போன்ற பகுதிகள் எல்லாம் ஆகுதுங்கிறத நாமளே அனுபவிச்சுக்கிறோம். அப்படி ஒரு சூழல் இருக்கிறப்ப சாதாரண மக்கள் கூட வாழ முடியாத அளவுக்கு மிக மோசமான நிலமா நகரமாக ஆகியிருக்குங்கிற செய்தி வந்தால் கூட எந்த அளவுக்கு பாருங்களேன். நாய் வளர்க்கலாமா, ஆனால் நாய் குலைச்சா தப்பான். குர்பானி கொடுக்கலாமா முஸ்லீம்கள், ஆனால் குர்பானி வந்து அங்கே ஆடு அறுக்கக்கூடாதான், என்வாயர்மெண்ட் பிரச்சனையாயிருதான். ஆடு ஆஸ்திரேலியாவில இருந்து அறுத்து இங்கே வருமா, நம்ம குர்பானிக்கான காசு ஜமாத்தில் கொடுத்துடணும், அதுக்கான ட்ரஸ்ட் வச்சுக்கிறாங்க அதில் கொடுத்துடணும். ஆனால் அங்கே ஆஸ்திரேலியாவில் அறுத்து தான் கறியாக தான் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படிலாம் சொல்லலை. ஏன்னா என்வாயர்மெண்ட் கெடுக்குதான் அப்படின்னா தங்களுக்கு தாங்களே ஒரு இதுக்கட்டை போட்டால் கூட. ஆனால் நீங்கள் டாய்லெட் அங்கே வச்சிருக்கிறீங்களே, டாய்லெட் சுத்தமே பண்ணுறது இல்லையே நீங்கள். அதை பற்றி நினச்சேன்னா ரொம்ப மோசமான அசுத்தமான நகரமாக அது இருக்குன்னு சொல்லலாம்.
இல்ல, லிட்டில் இந்தியான்னு பேர் வச்சு அது லிட்டிலா தானே ஆக்கி வச்சிருக்கீங்க.
ஆமாம், அதானே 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 நீட்னஸ் இல்லை.
அங்க மட்டும் ஏன் நீட்னஸ் இல்லை? மற்ற ரோட்லாம் நீட்னஸ் இருக்கும், மற்ற ரோட்லாம் போகலாம்.
ஆமாம்,
அந்த ஏரியாவில் மட்டும் ஏன் அவ்வளவு அழுக்கு இருக்கு, அவ்வளவு அசிங்கம் இருக்கு?
ம், அது பார்த்தாவே தெரியும்.
இந்தியாக்காரன் அப்படியா?
ஆமாம்,
இந்தியா இப்ப வந்து பார், வந்து பார், இப்ப இந்தியாவை, இப்ப சென்னையை பார், மும்பையை பார், டெல்லியை பார். ஏழை இத்தனோண்டு நகரம், இத்தனோண்டு 20 கிலோமீட்டர் மொத்த சென்னையில காவாசி தான் உன் நாடு. இந்த நாடை வச்சுக்கிட்டு இவ்வளவு பீத்துற. 93 நாடுகள்ல 140 நகரங்கள்ல எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பு தான் நீங்க சொன்னது.
ஆமாம்,
93 நாடுகளில் உள்ள 140 நகரங்கள் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பு பிரகாரம். அதில் நியூயார்க்கில் எடுத்துக்கிட்டீன்னு வைங்க, அமெரிக்காவில் நியூயார்க்கை விட இங்கே உணவு சதவீதம் 11% அதிகமா இருக்கான்.
கூட அது நியூயார்க்லேயே போய் ஜாலியாக இருந்துட்டு வந்துடுவாங்க போல.
அது உணவு நியூயார்க்கில் வந்து வாங்கின ட்ரெஸ் வாங்கினீங்க, ஒரு சட்டை ஒரு உதாரணத்துக்கு நான் நியூயார்க்கில் 500 ரூபாய்க்கு வாங்கினேன்னா இங்கே எவ்வளோ தெரியுமா?
ம்
1000 ரூபாய் சட்டை.
1000 ரூபா. அந்த முஸ்தபா சம்சுதீனுக்கு உள்ளே போனால் ஏதோ கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்.
ஆமா, அது அதான் இந்த அளவுக்கு இருக்கு.
ஆமாம், அது சைனாவில இருந்து இறக்குற ஐட்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆனா இதெல்லாம் ஒரு காலம்.
ஆ,
அது சிங்கப்பூர்ல இருந்து நாங்க ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தோம், அதுல இருந்து ட்ரெஸ் ஏ போடா, நாங்க இங்க இருந்து அனுப்புறோம்டா, திருப்பூர்ல இருந்து தானே உங்களுக்கு டிஷர்ட் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம்.
இப்பெல்லாம் எவனுமே வாங்குறது இல்லை.
எல்லாமே திருப்பூர்ல இருந்து போகுது, குஜராத்ல இருந்து போகுது, நாங்க கொடுக்கறத நீ சீல் வச்சு இங்க அனுப்பிச்சிட்டு இருக்கிற.
ம்
அதனால இந்த நகரம் சுத்தமா இருந்துச்சுன்னா அதெல்லாம் அந்த காலம், நீ பேசிக்கிட்டே ஏறி அப்படிங்கிறதையும் சொல்லிவிடுவோம்.
சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்திய தௌஹீத் ஜமாத் பல்வேறு விதமான சமுதாய பணிகளை தெளிவாக திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அந்த அடிப்படையில் இந்திய தௌஹீத் ஜமாத் பல்வேறு விதமான சமுதாய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றது. தாவா என்ற அழைப்பு பணியை உச்சக்கட்டமாக செய்யக்கூடிய ஒரு மாபெரும் அமைப்பாக இந்திய தௌஹீத் ஜமாத் இருந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து அழைப்பு பணியை நாங்கள் தெளிவாக செய்ய வேண்டும் என்று நீங்கள் அனைவருமே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்றது மட்டுமல்லாமல் திருக்குரானை முஸ்லிம் மக்களுக்கு மத்தியிலே வழங்குவதில், முஸ்லிம் அல்லாத மக்கள் மத்தியிலே வழங்குவதில் முதன்மையான அமைப்பாக இந்திய தௌஹீத் ஜமாத் இருந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ செல்வ செழிப்பான அமைப்புகள்லாம் இருக்கின்றது. இந்திய அரசாங்கத்திற்கு 4வது முறையாக 5வது முறையாக பட்ஜெட் போடக்கூடிய அமைப்புகள்லாம் இந்தியாவில் முஸ்லீம் அமைப்புகள் இருந்தாலும் கூட இந்திய தௌஹீத் ஜமாத் வெளியிலிருந்து வாங்கித்தான் திருக்குரானை கொடுக்கின்றது. இன்னும் அதிகமான திருக்குரானை இந்த மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கான உதவியும் ஆதரவையும் நீங்கள் அளிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்வதுடன் நாளை இன்று பார்த்தோம் என்றால்
இல்லை, அது நீங்கள் சொல்கிறத இன்னும் திருந்த சொல்லுங்க. நம்ம இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய ஒரு பெருமுயற்சி 5 ஆண்டு 6 ஆண்டு காலமாக, 6 ஆண்டு ஆயிடுச்சு, 6 ஆண்டு முடிச்சுட்டு 7வது ஆண்டில் கடந்து நடந்து கொண்டிருக்கிறோம்.
ஏழை
ஆனால் நம்மளை அழிக்க நினைத்தவர்கள், ஒடுக்க நினைத்தவர்கள், குழி தோண்டி புதைக்க நினைத்தவர்கள், அல்லாஹ் போதுமானவன்.
தோண்டி புதிய புதைக்க நினைத்தவர்கள்
ஏன்னா ரப்பை மறந்துட்டு பேசினாங்க.
ஆமாம்
அல்லாஹ் ரப்பு நான் இருக்கிறேன், இருந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய உதவி இருக்கின்ற வரையிலும் ஒரு ரூபாயை கை வைக்க முடியாதடா அப்படிங்கிறத அல்லாஹ் காட்டிக்கிட்டு இருக்கான்.
இருக்கின்றது.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். ஆனால் அதே நேரத்தில் திருமறை குர்ஆனை எப்படியாவது மொழியாக்கம் செய்து, நம்முடைய மொழியாக்கம் எத்தனை மொழியாக்கம் இருக்குது, எதுக்கு இன்னொரு மொழியாக்கம் கூட கேள்வி வரலாம். நம்ம ஏன் மொழியாக்கத்தில் நம்ம ஈடுபட்டோம்னா எங்கே போனால் பயங்கர காஸ்ட்லியாக இருக்குது, வாங்கி கொடுக்க முடியலை. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஜான்டஸ் குரான் வந்து 100 ரூபாயா இருந்துச்சு, அப்புறம் 125 ரூபா ஹோல்சேலில் வாங்கினோம். அப்புறம் இப்போ என்னடான்னா 150 ரூபாய் ஆயிடுச்சு, ரீட்டைல் வந்து 175 ரூபாயா இருக்குது. அப்படி காஸ்ட்லி ஆகிக்கிட்டு இருக்குது. இதுவரையிலும் 60,000 குரானை நெருங்கி விட்டோம் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால்.
அவர் கிருபையால்
அந்த புக் ஸ்டால் போட்டு நம்ம சென்னையில் கொடுத்தோம் இல்லையா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சகோதரர்கள் ஸ்டால் போட்டு திருமறை குர்ஆனை முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அது கோயம்புத்தூராக இருக்கட்டும், திருப்பூரில் வந்து மிகப்பெரிய எழுச்சி நடந்து கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா
அதில் குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் வந்து பேர்ணாம்பேட்டில் அற்புதமான தாவா, அற்புதமான தாவா.
நிறைய அளவில் தாவா நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு.
அந்த சகோதரன் சஃப்ராஸ் வந்து செய்கின்ற அந்த தாவா நிகழ்ச்சி என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த திருமறை குர்ஆனுடைய மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் சின்ன சின்ன குறைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடியவர், வாக்களித்தவர் சரியான முறையில் நிவர்த்தி செய்யாமல் இருக்கிறாரு. அவருக்கு அல்லாஹ் அதை செஞ்சு கொடுக்கிற தன்மையை கொடுக்கணும்னு நீங்கள் துஆ செய்யுங்க. அப்படி செய்யப்பட்டு விட்டதென்றால் மிக எளிமையான, அதே நேரத்திலே முஸ்லீம் அல்லாத மக்களும் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே ஒரு திருமறை குர்ஆனை முழுக்க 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 இந்திய தௌஹீத் ஜமாத் இலவசமாக, இலவசமாக என்று சொல்வதை விட அன்பளிப்பாக நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதுக்கான மிகப்பெரிய திட்டமிடுதலிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். 1 லட்சம் பிரதிகள் ஒரே நேரத்திலே வெளியிலே கொண்டு வருவதற்கான முயற்சி. இது எங்கோ பார்த்தீங்களா, எங்கோ இருந்து ரூபா வருதுங்க, கொட்டுது, 1 லட்சம் பிரதியாங்க அப்படின்னு பேசக்கூடியவங்களா இருப்பீங்க. ரப்பை மட்டும் நம்பி இருக்கிறோம், எந்த ஏற்பாடும் இல்லை, அல்லாஹ் தருவான். எப்படி வந்து இந்த பள்ளிவாசலை விரிவாக்கம் செஞ்சோம், தலைமையிலுடைய பள்ளிவாசலை எதுவுமே இல்லை, தவக்கல் தலல்லா. இன்னைக்கு விரிவாக்கம் நடந்திருக்கிறது, இன்னும் தேவை இருக்கிறது. இன்னும் 3 லட்சம் ரூபா அந்த பள்ளிவாசத்துடைய விரிவாக்கத்துக்கு இன்னும் தேவைப்படுகிறது.
தேவை இருக்கு
ஏன்னா அவ்வளவு மக்கள் வருகிறார்கள் என்பதனால் அந்த விரிவாக்கம் தேவைப்படுகிறது. ஆனால் அல்லாஹ் தருவாங்கிற நம்பிக்கை, அல்லாஹ் தருவான், அல்லாஹ் மீது மட்டும் நம்பிக்கை. வெளிநாட்டில் உள்ள நம்மளுடைய சகோதரன் ரத்தத்தை சிந்தி அந்த ரத்தத்தில் உங்களுக்கு அனுப்புறானே, அந்த பணத்தை வச்சு நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். நம்மளுடைய சகோதரர்கள் நல்லா வசதியா இருக்கானா அவன்கிட்ட கேட்போம், அவன்கிட்ட இருந்து வாங்குவோம். வெளிநாட்டில் கூட வசதியா இருக்கானா அவன்கிட்ட வாங்குவோம். ஆனா என் சகோதரர் ரத்தத்தை சிந்துறானே அதை வாங்கக்கூடாது என்பதை அடிப்படையாக இந்திய தௌஹீத் ஜமாத் வைத்து அந்த மக்கள்கிட்ட அணுகிறதே கிடையாது. நாங்க அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களுடைய செயல்படுறோம். இன்ஷா அல்லாஹ் திருமறை குர்ஆன் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அது வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள் என்ற நேரத்தில் ஒரு துஆவை செய்யுங்கிற ஒரு வேண்டுதலாக வைப்போம்.
சொல்லிக்கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்று மாலை 5 மணி அளவில் குடியாத்தத்தில் இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய தேசிய தலைவர் எஸ்.எம். பாக்கர் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கின்றார்கள். அங்கு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கலந்து கொள்ள வேண்டும். மட்டுமல்லாது பேர்ணாம்பேட்டில் இன்று மாலை 6 மணி அளவில் மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கின்றது. சமூக தீமைக்கு எதிராகவும் அழைப்பு பணிக்கு எதிராகவும் 5 முக்கிய மாநாடுகளை, 5 முக்கிய கோரிக்கைகளை இந்திய தௌஹீத் ஜமாத் வைத்து ஏன் மாநாடு நடத்துகின்றது என்ற தலைப்பில் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டில் சகோதரர் எஸ்.எம். பாக்கர் அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள், சகோதரர் சையத் இக்பால் அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள், சகோதரர் முகமது முனீர் அவர்களும் கலந்து கொள்கின்றார்கள் என்பதுடன் குவைத்தில் மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் வருகின்ற வெள்ளிக்கிழமை மாலை நடைபெற இருக்கின்றது. குவைத் ரவுதாவில் மிகப்பெரிய மக்கள் சங்கமிக்கக்கூடிய இடமாக மட்டுமல்லாது அங்கு எழுச்சி மிக உரையை இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய தேசிய தலைவர் எஸ்.எம். பாக்கர் அவர்களும் சகோதரர் அபு ஃபைசல் அவர்களும் சகோதரர் KPM Mohammed Maideen அவர்களும் எழுச்சி உரை ஆற்ற இருக்கின்றார்கள். குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்பை சார்ந்த சொந்தங்களும் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோளை வைக்கின்றோம். ஏனென்றால்
இல்லை, அதில் குவைத்தில் அந்த ஏற்பாடு செய்து கொண்டிருப்பது வந்து நம்முடைய ஜாவித் ஃபிர்தௌஸ் இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய மண்டலம் ஜாவித் ஃபிர்தௌஸ் தலைவர், அதே மாதிரி அன்வர் பாஷா, அமீர், சாதிக் போன்ற சகோதரர்கள், இதோடு நூர் முஹம்மத் துணைத் தலைவராக இருக்கின்ற நூர் முஹம்மது, சுலைமான், இப்படி போன்ற பல்வேறு சகோதரர்கள் அதற்கான முயற்சிகளை செய்கிறார்கள்.
இந்திய தௌஹீத் நூர் முகமது,
ஒருமித்த கருத்தோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய முன்னாள் தலைவராக இருந்த மகவை அப்பாஸ் அவர்கள் கூட ஒத்துழைப்பு அளித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி எல்லா சகோதரர்களும் இறங்கி ஒத்துழைப்பு அளித்தாலும் TVS Hyder Ali அவர்கள் அதனுடைய பயணத்திலிருந்து எல்லாத்தையும் நாங்களே பொறுப்பேற்றுக் கொள்கிறோம் என்கின்ற அளவுக்கு அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஹைதர் அவர்கள் எந்த அளவு இருந்து கொண்டிருக்கின்றது. மட்டுமல்லாது எந்த அளவுக்குன்னா இந்த நிகழ்ச்சி அதிகமாக பார்ப்பவர் குவைத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்றீர்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சியில் வரும் வாரம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்வதுடன், செங்கோட்டையில் பெண்கள் இஸ்திமா, ஒரு பக்கம் மாநாடு நடத்துகிறோம், ஒரு பக்கம் அரசியல் ரீதியான எழுச்சிகள் நடத்தினால் கூட பெண்கள் மத்தியில் தான் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா பெண்கள் வீட்டில் சரியானாத்தான் அவர்கள் குழந்தைகளை தயார்படுத்துவார்கள், அவர்கள் தயாரானாத்தான் அவருடைய கணவன்மார்கள் தயாராவார்கள் என்ற அடிப்படையில் செங்கோட்டையில் மிக பிரம்மாண்டமான இஸ்திமாவை இந்திய தௌஹீத் ஜமாத் ஏற்பாடு செய்திருக்கின்றது. திருநெல்வேலி மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய கோதர் பாபா தலைமையில் மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது.
எல்லாம் பெண்கள் மட்டும்தான் பேசுகிறார்கள்.
ஆமாம், பயான் பண்ண போறவங்க ஆம்பளைங்களுக்கு அலோடே இல்லை.
பெண்கள் ஆமா ஆமா, அலோடே கிடையாது.
ஆமாம் ஆமாம், எல்லாமே பெண்கள் தான்.
வெளியில் நின்னுடான்ட்டாங்க. தலைமை தாங்கிறதுல இருந்து பேசுறது இருந்து எல்லாம் பெண்கள்.
உள்ளே போய் வேலை செய்கிறதுக்கு, உள்ளே போய் வந்து பணிவிடை செய்வது கூட பெண்கள் தான் ஏற்பாடு செய்ய அளவுக்கு ஏற்பாடு நடந்திருக்கின்றது.
அதே மாதிரி மதுரையில பாத்தீங்கன்னா நம்ம மதுரை மாவட்ட தலைவர் இருக்கார சஹாப்தீன் அவர்களுடைய துணைவியார் மனைவியார் சபராணி ஆலிமா வந்து முபாரக் பள்ளிவாசலிலே தொடர்ந்து கிளாஸ் எடுக்கிறதுல இருந்து நிகழ்ச்சிகள் நடத்துறதுல இருந்து எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சஹாபுதீன், சபுரானி அலிமா
வார வாரம் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்திய தௌஹீத் ஜமாத் மூலியமாக முபாரக் பள்ளியில.
என்று நடந்து கொண்டிருக்கின்றது. ஏறக்குறைய 6-7 இடங்களில் மிக அற்புதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. மட்டுமல்லாது சென்னையில் பார்த்தோம்னா ஏறக்குறைய 9லிருந்து 10க்கு மேற்பட்ட பெண்கள் நிகழ்ச்சிகள், ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட 200க்கும் மேற்பட்ட பெண்கள் வரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மேலும் உங்களுடைய பகுதியில் பெண்களுக்கான நிகழ்ச்சி நடத்த வேண்டுமென்றால் இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய மாநில தலைமையகத்தை தொடர்பு கொண்டால் அதற்கான ஏற்பாடுகள், பெண்கள் ஆலிமாக்களை வந்து பயான் எடுக்கக்கூடிய அளவிற்கு அதற்கான ஏற்பாடுகளையும் செய்வோம் என்று சொல்வதுடன், நேரம் 10-15 பேர் இருக்கிறாங்க.
பெண்கள் ஆலிமுக்கள் குவிஞ்சிட்டாங்க அல்லாஹ்வுடைய கிருபையில. ஆமா
நீங்க இர்ஷாத் மதரசாவில் படித்த ஆலிமாக்கள் இருக்கிறாங்க, எல்லா மதரசாவில் படித்த ஆலிமாக்களும் இருக்கிறாங்க,
ஆமா, இர்சாத் இருக்கிறாங்க, ஆயிஷா சித்திகா இருக்கிறாங்க, அல் புஷ்ரா இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லா ஆலிமாவும் இருக்கிறாங்க. என்னென்ன பிரபல மதரசாக்கள் தமிழகத்தில் இருக்கோ அங்கெல்லாம் ஓதிய ஆலிமாக்கள் இருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர்களை பயன்படுத்திடலாம்.
இதுல மிக முக்கியமான இடையில ஒரு செய்தி ஒன்று சொல்லிடுவோம். இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமை காலை மிகச் சரியாக 10 மணி அளவில் நம்ம பர்மா பஜார், அதாவது கலெக்டர் ஆஃபீஸ் அருகில இருந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பேரணி புறப்படுகிறது.
சமூக நீதிக்கான கூட்டமைப்பின் முற்றுகை போராட்டம்.
ஆமாம், முற்றுகை போராட்டம், நீதிமன்ற முற்றுகை போராட்டமாக அறிவித்திருக்கிறோம். ஏற்கனவே நம்ம சமூக நீதி கூட்டமைப்பு சார்பாக என்ன நடந்தது என்பதை உங்கள் மத்தியில் சொன்னோம். நீதிபதி நியமனத்திலே அநீதி நிகழ்த்தப்படுகிறது. ஒரு முஸ்லிம் நீதிபதி கூட இன்றைக்கு கிடையாது. 42 நீதிபதிகள் ஒருத்தர் கிடையாது. இன்னும் நிரப்பப்பட வேண்டிய 18 இடங்களை 9ஆக பிரித்து 10ஆக இருந்தால் ஒரு நீதிபதி, முஸ்லிம் நீதிபதி வந்து விடுவார் என்ற காரணத்தினாலேயே புறக்கணிக்கப்படுவதோடு மாத்திரமல்ல, நாம் மட்டுமல்ல, தலித் மக்களும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள், தலித் சமுதாயம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் யாதவ சமுதாயம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது.
யாதவ சமுதாயம் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது.
ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும்தான் அந்த பதவிக்கு வருவார்கள் என்றால் அவர்களால் மட்டும்தான் நீதி செலுத்த முடியுமா என்ற கேள்வி எழும்புகிறது. இதை தட்டி கேட்கின்ற பொறுப்பு ஒவ்வொரு நியாயம் உள்ள படைத்த என் சகோதரர்களுக்கு உண்டு. இது முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு மாத்திரமல்ல, பிற்படுத்தப்பட்ட மாத்திரமல்ல, அநீதிக்கு எதிரான போராட்டம், அநீதி செய்யப்படுகிறோம், இந்த அநீதியை தட்டி கேட்கின்ற போராட்டம். இந்த போராட்டத்திலே நீங்கள் கலந்து கொள்ளுங்கள், கலந்து கொண்டு உங்களுடைய பதிவை முன்வையுங்கள். மறந்து விடாதீர்கள். திங்கட்கிழமை காலை மிகச்சரியாக 10 மணி அளவிலே, மிகச்சரியாக 10 மணி அளவிலே பர்மா பஜாருக்கு எதிரிலே, கலெக்டர் ஆபீஸ் அருகிலே, இந்தியன் பேங்குக்கு பின்னாடி இருந்து அந்த ஊர்வலம் கிளம்பும் என்பதை இதை தெரியப்படுத்துறோம். இதுல யாரெல்லாம் இருக்கிறா? ஏதோ முஸ்லீம் அமைப்பு மட்டும்தான் இருக்கு, இந்திய தௌஹீத் ஜமாத் மட்டும்தான் இருக்குது அப்படிலாம் இல்லை.
கொளத்தூர் மணி அண்ணன் இருக்கிறாரு,
இந்திய தௌஹீத் ஜமாத் இருக்கிறது, மனிதநேய மக்கள் கட்சி இருக்கிறது, SDPI இருக்கிறது. இது ஒரு பக்கம், முஸ்லீம் அமைப்புகள் என்று ஒரு பக்கம் இருந்தால் கூட கொளத்தூர் மணியில இருந்து ஆரம்பிச்சு நம்ம வந்து வேல்முருகன்ல இருந்து ஆரம்பிச்சு திருமாவளவன் இருந்தா எல்லாம் லைனா எல்லாம் சமூக நீதியை யாரெல்லாம் பெற விரும்புகிறார்களோ அத்தனை அமைப்புகளும் அத்தனை அரசியல் கட்சிகளும், மற்ற அரசியல் கட்சிகளை தவிர யாரெல்லாம் நம்மளை வச்சு லாபம் சம்பாதிக்கிறாங்களோ அவனை தவிர மற்றவர்கள் எல்லாம் களத்திலே வந்து நிற்கிறார்கள்.
யாகூல இருந்து ஆரம்பிச்சு
வாருங்கள் என் அன்பு சகோதரர்களே,
ஆவடியில் மிக பிரம்மாண்டமான மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எந்த அளவிற்கென்றால் இதுவரைக்கும் 500க்கு மேற்பட்டவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை நாம் பண்ணியிருக்கின்றோம். 200க்கு மேற்பட்ட சகோதரர்களுக்கு கண் புரை அறுவை சிகிச்சை மட்டுமல்லாது பல்வேறு விதமான அறுவை சிகிச்சைகளை பண்ணியிருக்கிறோம். இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய திருவள்ளூர் மாவட்டத்தைச் சார்ந்த ஆவடி கிளையின் தனிப்பட்ட முயற்சியில மிக பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கின்றது. மட்டுமல்லாது சமீபத்தில் தூத்துக்குடியில வந்து ஆழ்வார் திருநகர் நடந்த மருத்துவ முகாமில் கூட பல பேருக்கான சிகிச்சைகள் செய்தோம். அந்த சிகிச்சையில் இன்று ஒரு சகோதரருக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி நடைபெற்றிருக்கின்றது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இலவசமாக, இலவசமாக, முழுதாக இலவசமாக.
இலவசம், எல்லாமே இலவசம் தான், எதுவுமே காசு கொடுத்து பண்றதில்ல, இலவசமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது போன்ற மருத்துவ ரீதியான சேவைகளையும் இந்திய தௌஹீத் ஜமாத் மிக பிரம்மாண்டமான முறையில் செய்து கொண்டிருக்கின்றது என்பதையும் இந்த நேரத்தில் பதிய வைக்கின்றோம்.
அதே போல இந்த சனிக்கிழமை இன்று இரவு, அதாவது சனிக்கிழமை இரவு திருவல்லிக்கேணியிலே வந்து நவீன இணை வைப்பு என்ற தலைப்பிலே சகோதரர் முகமது முனீர் அவர்கள் பேசிய அந்த பேச்சு என்பதும் அதை இன்ஷா அல்லாஹ் வின் டிவியிலே பார்ப்பீர்கள் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, இந்த நிகழ்ச்சிகள் என்பது பார்ப்பதற்காக கேட்பதற்காக மாத்திரமல்ல, செயல்படுத்துவதற்காக என்று கூறி இன்ஷா அல்லாஹ் இதோடு முடிவடையவில்லை. அடுத்த பாகம் நாளையும் தொடரும். நாளை உங்களை சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.